வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதினைந்து திங்கக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு வானிலை அமைப்பு ஒடிசா கடலோரம் காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்திருக்கிறது நேற்றே தாழ்வு பகுதியாகி இருந்த நிலையில இன்று மேலும் தீவிரமடைந்து தென்மேற்கு பருவ காற்றை குஜராத் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் ஒட்டுமொத்த அரபிக் கடலோரம் வழியாக குஜராத் மகாராஷ்டிரா கோவா கர்நாடகா கேரளா மாகே வழியாக கன்னியாகுமரி வழியாகவும் தென்மேற்கு பருவ காற்றை ஈர்த்து வருகிறது இதன் காரணமாக தற்பொழுது ஒட்டுமொத்த அரபிக் கடலோர மாநிலங்களை பார்க்கும் பொழுது மும்பை மற்றும் கோவா இடைப்பட்ட பகுதியில் கன மிக கன அதிகன மழை பொழிவு பொழிந்து வருகிறது கோவாவிற்கு தெற்கே தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் கனமழை பொழிந்து வருகிறது மிக கன பொழிவும் ஆங்காங்கே காணப்படுகிறது அதே போல உள் மாநிலங்களிலும் இந்த காற்று சுழற்சி அதாவது இந்த தாழ்வு நிலையோட சுழற்சி இரு காற்று இணைவை உள் மாநிலங்களில் ஏற்படுத்துகின்ற காரணத்தினால தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்தின் உள்பகுதிகள் மகாராஷ்டிரா பகுதிகள் பல்வேறு உள் மாநில பகுதிகளிலையும் வடகிழக்கு மாநில பகுதிகளிலையும் நல்ல மழை பொழிவை பொழிந்து வருகிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் கன பொழிவை கொடுத்து வருகிறது நேற்று முன்தினம் தொடங்கிய மழை நேற்றைக்கு தீவிரமடைந்த நிலையில் நேற்றைக்கு இரவு முதல் கனமழை பொழிவாக கொட்டி வருகிறது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையை பார்க்கும் பொழுது வால்பாறையிலும் நீலகிரியிலும் கனமழை பொழிவு மிக கனமழை பொழிவாக மாறி இருக்கிறது அதேபோல தேனி மற்றும் திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளையும் நல்ல மழை பொழிவு இன்று குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு கடுமையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது குற்றால அருவியில் ஆகையின் காரணமாக குற்றால அருவியில் குளிப்பதற்கு தொடர்ந்து தடையாக இருக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது அதே போல கேரளாவோட ஒட்டுமொத்த பகுதிகளும் கனமழை பொழிந்து வருகிற நிலையில் இப்பொழுதே இந்த அதிகாலை நிலவரப்படி மூணாறு மற்றும் சபரிமலை பம்பை உள்ளிட்ட பகுதிகளில் பொழிவு பொழிந்து வருகிறது தமிழ்நாட்டின் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியிலையும் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் இடுக்கி அணைக்கட்டு பகுதி மற்றும் ஏலக்காய் சாகுபடி மழை பொழிவு சாரல் பொழிவு முதல் மிதமான பொழிவு வரை இருந்து கொண்டிருக்கும் பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய சாரல் நேற்றைக்கு லேசான பொழிவாக மாறி மிதமான பொழிவாக மாறி இருந்த நிலையில நள்ளிரவு முதல் கனமழை பொழிவாக பொழிந்து வருகிறது உடுமலைப்பேட்டை முக்கோணம் கனமழைப்பொழிவு கூட கொடுக்கிறது ஆக பொள்ளாச்சி கனமழைப்பொழிவு கொடுத்திருக்கும் பொள்ளாச்சி தெற்கு முக்கோணம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட கேரள எல்லையோரம் இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு சோழையாறு உச்சபட்ச மழைப்பொழிவை நேற்று இரவு எட்டியிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது முதலிடத்தை சோழையாரும் அடுத்த இடத்தை நீலகிரி மாவட்டமும் இந்த இரண்டு இடமும் மிகச் சிறப்பான மழைப்படிவை நேற்று இரவு பெற்றிருக்கும் இந்த நிலையில வரக்கூடிய பதினைந்து அதாவது இன்றைக்கு பதினைந்தாம் தேதியும் நாளைக்கு பதினாறாம் தேதியும் மறுநாள் பதினேழாம் தேதியும் மூன்று நாட்களுக்கு கேரளா கர்நாடகா உட்பட அரபிக்கடலோர மாநிலங்களில கனமழை பொழிவு தொடர இருக்கிற நிலையில கேரளா அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாடு கனமழை பொழிவு தொடரும் பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய சாரல் இன்று லேசான மிதமான மழைப்படிவாக பரவலாகவே கிடைக்க வாய்ப்பிருக்கிறது அப்பாஜி கவுண்டர் மதியில் நுழையக்கூடிய ஒத்தக்கால் மண்டபம் வழியாக வரக்கூடிய அந்த சாரல் வெள்ளியங்கிரி வழியாக அது தொண்டாமுத்தூர் மற்றும் கோயமுத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி மேலும் அப்படியே நெகமம் கருமாபுரம் காட்டம்பட்டி தாசநாயக்கம்பாளையத்தையும் தாண்டி குடிமங்கலம் பல்லடம் சாலை வரைக்கும் இன்றைக்கு சாரல் எட்டும் அதை விட கூடுதலாகவே தாராபுரம் வரைக்கும் கூட சாரல் எட்டலாம் சாரல் துளியாக அதே போல நீலகிரி மாவட்டம் மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கர்நாடக பகுதியில் இருந்து சாரல் மழைப்படிவு வரும் கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் சாரல் மழைப்படிவு இன்றைக்கு முழுவதும் வரக்கூடிய எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு மணி நேரம் கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்திற்கும் ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் நீலகிரி மாவட்டத்திற்கும் அதே போல திருப்பூர் திண்டுக்கல் திண்டுக்கல் மாவட்டத்தோட கொடைக்கானல் மலைப்பகுதி தேனி மாவட்ட பகுதி கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி மாவட்ட பகுதி சாரல் எட்டும் கன்னியாகுமரியை விட திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்திற்கு சற்று கூடுதல் மழையும் திருநெல்வேலி தென்காசியை விட தேனிக்கு கூடுதல் மழையும் தேனியை விட திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி கோயம்புத்தூருக்கு கூடுதல் மழையும் அதை விட வால்பாறைக்கு கூடுதல் மழையும் அதை விட நீலகிரிக்கு கூடுதல் மழையுமாக இருக்கும் இந்த மழைப்படிவு அதாவது அதிக நீரப்பதத்தை தமிழ்நாட்டின் ஊடாக வங்கக்கடல் நோக்கி வளிமண்டலத்தில் அனுப்புகிற காரணத்தினால வெயில் பெரிதாக தெரியாது வான மேகமூட்டத்துடன் காணப்படும் வெப்பசலன இடிமடைக்கு பொழிவிற்கு தடை ஏற்படும் சாரல் மழை மேகமூட்டத்திற்கிடையே துரல் துளி துளியாக ஆங்காங்கே விடலாம் தவிர பெரிய அளவில் ஒரு இடிமழை பொழிவிற்கு உள் மாவட்டங்களில் வாய்ப்பில்லை ஆனால் கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய மழை கிருஷ்ணகிரி தர்மபுரி மாவட்டத்தில் சாரலை கொடுத்த பிறகு பிறகு குளிர்ந்த சீதோஷணியை கொடுத்த பிறகு வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து அகன்ற பகுதியாக இருக்கக்கூடிய ஆந்திர கடலோரம் ஆந்திர திருவள்ளூர் மற்றும் சென்னை செங்கல்பட்டு ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளில் மாலை இரவு நேரங்களில லேசான மழை பொடிவிற்கு வாய்ப்பு ஆந்திர பிரதேசத்தில் வடக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிக்கா ஒடிசா நீடித்துக் கொண்டிருக்கிற இந்த காற்று சுழற்சி மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய இரு காற்று இணைவை வங்கக்கடலோரம் திருவள்ளூர் சென்னை பகுதியில் ஏற்படுத்தி லேசான மழை நனைக்கும் மழை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு தீவிரமாக இருக்கும் அதுலேயும் இன்றைக்கு நாளைக்கு நல்ல ஒரு தீவிரத்தை கொடுக்கும் இதனால் அணைகளுக்கு கூடுதல் நீர்வரத்து கிடைக்கும் இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் பெய்யக்கூடிய மழை பவானி சாகருக்கு நீர்வரத்தை கொடுக்கும் அதே போல காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் மழை கபினி அணையை நிரப்பி கபினில் கூடுதல் நீர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது கபனியிலிருந்து இரண்டு டிஎம்சி அளவிற்கு தண்ணீர் வருவதற்கும் கேஆர்எஸ் அணை மற்றும் ஹேமாவதி அணைக்கு இன்னும் ஒரு இருபத்தி ரெண்டு இருபது டிஎம்சி ரெண்டு அணைக்கும் தலையா தலா கிடைக்க வேண்டி இருக்கிற காரணத்தால் அதுவும் ஏறுமுகத்திற்கு சென்று கொண்டிருக்கும் கண்டிப்பாக கர்நாடக அணைகள் நிரம்பாத இரு அணைகள் அதாவது மூன்று அணை கேஆர்எஸ் ஏரங்கி ஹேமாவதி கபடி கூட நிரம்பு திறவையில் இருக்கு நிரம்புது திறக்கப்படுற காரணத்துல இறங்குது எது எப்படியோ அது நிரம்பிவிடும் உச்சபட்ச தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஆடி பெருக்கு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி கர்நாடக அணை நிரம்புவதற்கு கர்நாடகாவின் கேஆர்எஸ் மற்றும் ஹேமாவதி அணை நிரம்புவதற்கு வாய்ப்பு தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஆகஸ்ட் எட்டுக்குள் ஆகஸ்ட் எட்டுக்குள் கர்நாடக அணை நிரம்பும் அதற்கு முன்பே காவிரியில கபினி அணையிலிருந்து ரெண்டு டிஎம்சி என்ற அளவிலே தண்ணீர் வந்து தினசரி ரெண்டு டிஎம்சியை உயர்த்தி கொண்டே இருக்கும் ஆகஸ்ட் மூன்று அல்லது எட்டுக்குள் கூடுதல் நீர் மூன்றிலிருந்து நான்கு டிஎம்சி வரை கிடைக்கப்பெற்று கிடுகிடுபன மேட்டூர் நீர்மட்டம் உயரத் தொடங்கும் இருந்தாலும் ஆகஸ்ட் பதினைந்துக்கு மேல் ஆகஸ்ட் இருபதுக்குள் கண்டிப்பாக திறப்பதற்கு தேவையான நீர் இருப்பு மேட்டூர் பெறும் ஐம்பது டிஎம்சி என்ற அளவை ஆகஸ்ட் இறுதியில் ஐம்பது டிஎம்சியும் செப்டம்பர் அக்டோபரில் மேலும் உயரத் தொடங்கி நூறு அடியை தாண்டி ஒரு நல்ல ஒரு நீர் இருப்பை செப்டம்பர் அக்டோபர் தென்மேற்கு பொருள் நிறைவடைவதற்குள் பெறும் என்பதில் மாற்றம் இல்லை ஆக தமிழ்நாட்டிலே தென்மேற்கு பருவமழை அணைகள் நீர்ப்பிடிப்பு பகுதிகளில் தீவிரமடைந்திருக்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டில் வெப்ப சண்டை இடி மழைப்படிவு தீவிரம் குறைந்திருக்கிறது சாரல் மழைப்படிவு மேற்கு மாவட்டங்களில் கூடுதலாகி இருக்கிறது சென்னை திருவள்ளுவ வடகடலோரத்தில் மாலை இரவில் சாரல் மழைப்படிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கேரளாவில் மழை கொடுப்பதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மலைகள் பகுதிகளில் கணவாய் பகுதிகளில் சாரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கொடுத்து என்பதையும் விரும்புகிறேன் தொடர்ந்து தென்மேற்கு பின்மழை என்றும் வடகிழக்கு சிறப்பான மழை என்றும் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு எந்த மாற்றமும் இல்லை தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி